aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லும்போதே நிறைய விஷயங்கள் நினைவுக்கு வரும். அலங்காரம், நம்ம எப்படி வந்து வீட்டை வச்சுக்கிறோம், ஒரு பூஜை ரூமை வந்து எப்படி வச்சுக்கிறோம், எவ்வளோ அழகுபடுத்துகிறோம், நம்மளை வந்து ட்ரெஸ் பண்ணி பார்க்குற மாதிரியே கடவுளையும் நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு பிடிக்கும். அதில் ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கோலம். என்ன கோலம், அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் கேட்கவே வேணாம். ஒவ்வொருத்தரும் என்ன அழகான கோலங்கள் எல்லாம் போடுறாங்க. ஸோ சென்னையில் வந்து ஐ மீன் சிட்டிஸில், நம்ம சென்னை மாதிரியான சிட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ஃப்ளாட்லாம் வந்துருச்சு. அண்ட் ரொம்ப சொஃபஸ்டிகேட்டட் ஃப்ளாட்டெல்லாம் இருக்கும்போது அங்கே அந்த கோலம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்தே போயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் ஐயோ என் கிராமத்தில் நான் இப்படி கோலம் போட்டிருக்கேன், அக்ரஹாரத்தில் இப்படி கோலம் போட்டிருக்கேன், கோவில் வாசலில் நான் இப்படிலாம் கோலம் போட்டிருக்கேன்லாம் சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி அவங்களே வந்துட்டு அந்த மெமரிஸ் எல்லாம் உட்காந்து யோசித்து பார்ப்பாங்க, எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம், இப்போ நமக்கு அந்த மாதிரியான சௌகரியங்கள்லாம் இல்லையேன்னு. ஸோ இந்த கோலம் போடுறதுல வந்து நம்ம பெரியவங்க வந்து எவ்வளோ புத்திசாலிங்க பாருங்கள். எவ்வளோ வந்து நம்மளோட மைண்டுக்கு வந்து அது ஒரு எனர்ஜி பூஸ்டர் இந்த கோலம் போடுறதுங்கிறது. ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே வாசை தெளிக்கிறோம் இல்லையா, அந்த வாசை தெளிக்கும் போது அந்த பக்கெட்டை தூக்கி அதை தெளிக்கும் போது it's an exercise. ஜாயின்ஸ்க்கெல்லாம் வந்து எக்ஸசைஸ் பக்கெட்டை தூக்கி நம்ம தெளிக்கும் போது. ரெண்டாவது நல்ல வாசலை கூட்டி பெருக்குவோம், குனிவோம். அப்போ பெண்களுக்கு அந்த முதுகு எலும்புக்கு வந்து அது ஒரு பெரிய எக்ஸசைஸ் காலங்காத்தால். நல்ல காற்று, நல்ல சுவாசம் பண்ணக்கூடிய நல்ல தூய்மையான காற்று அந்த காலை வேளையில். ஸோ அந்த சில்லுன்னு இருக்கக்கூடிய அந்த காலை வேளையில் நல்லா வாசலையும் தெளித்து நல்லா விளக்குமாத்தால் பெருக்கிட்டு ஒரு கோலம் போடுறது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த கோலம் மாவை நம்ம கையில் எடுத்து யோசிப்போம். அப்போ மைண்டுக்கு வந்து நம்ம ஒர்க் ஒர்க் கொடுக்குறோம். இப்போ புள்ளி கோலம் போடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் அந்த கம்பி கோலத்தை நம்ம இழைகள் எல்லாம் போடும்போது ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸ் போடுறோம். ஸோ அது வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் எல்லாரும் வந்து ரொம்ப மேக்ஸ் படிக்கலை, ஸ்கூலுக்கு வந்து போயிட்டோ இல்லை காலேஜ் போயிட்டோ இல்லை பெரிய அமெரிக்கா போய் ஒரு யூனி யூனிவர்சிட்டியில் போயிட்டு டபுள் டிகிரி வாங்கணும்னு இல்லை. பட் எவ்வளோ அழகாக வந்து ஒரு சிம்பிளாக நம்ம ஹெல்த்தி லிவிங்க்கு வந்து எப்படியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் காலையில் எழுந்திரிச்சோடனே கோலம் போடுறது தான் நமக்கு முதன்மையாக வச்சாங்க. ஸோ புள்ளி வச்சு கோலம் போடுறது அப்படிங்கிறது வந்து நம்ம கைகளுக்கு இந்த ரிஸ்ட் இருக்குங்க இல்லைங்களா, இந்த ரிஸ்ட்டுக்கு வந்து அது ஒரு நல்ல எக்ஸசைஸ். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க டாக்டர், ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கு இப்படி வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கங்கிறாங்க. அது அன்றைக்கே பண்ணாங்க. நல்லா அந்த வளைச்சி வளைச்சி போடும்போது இந்த இடம் வந்து நல்லா நமக்கு அந்த போன்ஸ்க்கு எல்லாம் நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருந்தது. ரெண்டாவது அரிசி மாவில் தான் கோலம் போடணும்னு சொல்லியிருந்தாங்க பெரியவங்க. ஏன்னா எறும்பெல்லாம் சாப்பிடும், அதே மாதிரி குருவியெல்லாம் வந்து சாப்பிடும். ஸோ இந்த மண்ணில் வந்து எறும்புகள் எல்லாம் சாப்பிடுது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் இறந்து போன பித்ருக்கள் எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு சாப்பாடு கொடுக்கறதாக ஒரு ஐதீகம். அந்த பித்ருக்கள் எல்லாம் வந்து ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறது. மூன்றாவது, இந்த கோலங்கள் எல்லாம் போடும்போது நிறைய இந்த மார்கழி மாதத்தில் கலர் கோலம்லாம் போடுறோம் பார்த்தீங்களா? அந்த கலர் கோலம் போடும்போது நமக்கு கண்ணுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் அது. அண்ட் கலர் சைக்காலஜி, அன்னைக்கு உங்கள் மைண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கலர் சைக்காலஜி, ஒரு நல்ல பிரைட் கலர்ஸ் போடும்போது நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். போ இன்றைக்கி சும்மா சாதாரணமாக போட்டுடலாம் போ, காலையிலேயே எனக்கு வந்து மூடே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு சாதாரணமாக டல்லாக ஒரு கலரை போட்டு சும்மா ஒரு சின்ன கோலத்தை போட்டு நம்ம விட்டுருவோம். ஸோ it's a psychology. நம்மளுடைய மைண்ட் வந்து என்ன எப்படி இருக்குது அன்றைக்கி காலையில், அது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது வந்து கோலங்கள் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன மாதிரியான கோலங்கள் எல்லாம் நம்ம வாசலில் போடலாம் அப்படின்னு சொன்னால், படிக்கோலங்கள், வாசலில் போடக்கூடிய கோலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் நம்மளுடைய பெரியவங்க வந்து வச்சுருந்தாங்க. இப்போ ரத்த சப்தமி எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய தேர் வந்து போட்டு, ஏன்னா சூரியன் வந்து அவருக்கு அந்த ஏழு குதிரைகளை, ஏழு கிரகங்களையும் அவர் ஏழு குதிரைகளாக பிடித்து கொண்டு அந்த ரத்த சப்தமியில் வந்து அவர் அந்த பாதை வந்து மாறுது. ஸோ கண்டிப்பாக அந்த தேர் கோலம் வந்து ரத்த சப்தமியில் வந்து வாசலில் போடலாம். ஒரு பொங்கல்னா ஒரு பொங்க பானையை வச்சு அந்த கோலம் போடுறோம். ஸோ அன்னைக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அதை வெளிப்படுத்துகிறோம் அந்த கோலங்கள் மூலமாக. இப்போ நவகிரகங்களுக்குன்னு சில கோலங்கள் இருக்குது. அண்டு சுவாமிக்கு இப்போ மகாலட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹிருதய கமலம் அப்படின்னு ஒரு கோலம் உண்டு. இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை ரூமில் போடணும். இந்த இருதய கமலத்தை நம்ம வாசலில் போடலாமான்னா கண்டிப்பாக போடக்கூடாது. நவகிரகங்களுக்கு இருக்கிற கோலங்கள் போடலாமான்னா கண்டிப்பாக போடக்கூடாது. ஸோ இந்த கோலங்கள் எல்லாமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வாசலில், வீட்டு வாசலில் போடக்கூடியதற்குன்னு சில கோலங்கள் இருக்குது, அதை தான் நம்ம போடணும். ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடிய கோலங்கள், ஒரு மயில் போடலாம், ஒரு அன்னம் போடலாம், இந்த மாதிரி நம்மளுடைய வெளி ஒரு தாமரைப்பூ போடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு புள்ளி கோலமாக வைத்து நம்ம போடுறோம். நவகிரகங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கோலங்கள், மகாலட்சுமிக்குன்னு உண்டான சில கோலங்கள், இந்த ஸ்ரீசக்கரம் மாதிரி போடுவாங்க அந்த சுவாமிக்குன்னு உள்ளது. ஸோ அந்த மாதிரியான கோலங்கள்லாம் போடக்கூடாது. சுவாமியினுடைய அந்த பூஜை ரூமில் தான் அந்த மாதிரியான கோலங்கள் எல்லாமே நம்ம வந்து போடணும். வாசலில் போடுறதுக்குன்னு உண்டான கோலங்கள் வந்து ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடிய கோயில் கோலங்களும், பொதுவாக இந்த பொங்கல், தீபாவளி, கார்த்திகை, கார்த்திகைன்னா ஒரு விளக்கு கோலம் போடுறோம், தீபாவளின்னா வந்து ஒரு நல்ல பெரிய படி கோலமோ இல்லை ஒரு ரங்கோலியோ போட்டு நம்ம விளக்குகள் எல்லாம் வைக்கிறதுக்காக போடுறோம். அண்ட் சுவாமி சன்னதியில் போடக்கூடிய இந்த கோலங்கள் வந்து வாசலில் வந்து நம்ம போடக்கூடாது. வெளியில் போடுற கோலங்களை அரிசி மாவில் மற்றும் இந்த கலரில், இந்த காவின்னு சொல்லுவாங்க, சிகப்பு நிறத்தில் இருக்கும் செம்மண் கோலம்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு வெள்ளிக்கிழமையோ அல்லது பண்டிகை நாட்கள்லேயோ இந்த கோலங்களோட அரிசி மாவில் இருக்கக்கூடிய கோலங்களோட செம்மண் சேர்த்த கோலத்தை போடும் பொழுது நமக்கு வீட்டுக்கு வந்து ஐஸ்வர்யம் உண்டு. ஸோ அரிசி மாவு அப்படிங்கிறது சந்திரனினுடைய ஆதிக்கமும், அந்த காவி அப்படிங்கிறது வந்து செவ்வாயினுடைய இதும். ஸோ இந்த சந்திர மங்கள யோகத்தோட நம்மளுடைய குடும்பம் இருக்கும் அப்படிங்கிறது தான். சந்திரன் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான், செவ்வாய் அப்படிங்கிறது பார்வதி தேவி. அதனால் சிவன் சக்தி இந்த இரண்டும் இணைந்து நம்மளுடைய வாசலில் வந்து என்றைக்கும் வாசம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பெரியவர்கள் இது எல்லாமே வகுத்து வச்சுருக்கிறாங்க. ஸோ நிறைய மறந்து போன விஷயங்களை நம்ம ஏன் திரும்ப ஆரம்பிக்கக்கூடாது இல்லையா? ஆனால் வீடு வாசலில் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா போட்டு இந்த பெயிண்டட் பெயிண்டில் கோலம் போடுறது, ஸ்டிக்கரை ஒட்டி கோலம் போடுறது, இதெல்லாம் வீட்டுக்கு நல்லதே கிடையாது. கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் வந்து தெரியுதோ தெரியலையோ ஏதோ ஒரு பேட்டர்னை போடுங்க. டெய்லி போடும்போது அது வந்து உங்களுக்கு யூஸ்ட் ஆகிடும். அண்ட் நல்லாவே நீங்கள் போடவும் கற்றுக்குவீங்க. அண்ட் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு இதனுடைய தத்துவத்தையும் இது எதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் வைத்தார்கள் அப்படிங்கிறதையும் தயவு செஞ்சு எடுத்து சொல்லுங்கள். அப்போது இந்த வீடியோவை வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா தான் மெசேஜஸ் வந்து எல்லாருக்கும் போகும். ஸோ aanmeega parikaram சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.